ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை சவுதி அரேபியாவுக்கு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களால் இனிமேல் இந்த நாற்பத்தி நாலு ஜாப்ஸுக்கு வேலை செய்ய முடியாது. இதை சவுதி அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைகள் எல்லாம் சவுதி சிட்டிசன், சவுதி நாட்டு குடிமக்கள் மட்டுமே செய்ய முடியும். இந்த முடிவை சவுதி அரசாங்கம் நிட்டாக்கட் அடிப்படையில் எடுத்திருக்காங்க. நிட்டாக்கட்னா என்ன, சவுதி அரசாங்கம் வெளியிட்டிருக்க அந்த நாற்பத்தி நாலு ஜாப்ஸோட லிஸ்ட் என்ன, ஏற்கனவே இந்த ஜாப்ஸில் வெளிநாட்டவர் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான தாக்கம் இருக்கும், சவுதி அரசாங்கம் எதுக்காக இந்த முடிவை எடுக்கணும், எந்தெந்த துறைகள்லாம் இதனால் பாதிப்பு ஏற்படும், வெளிநாட்டவர் நாம் முக்கியமாக என்ன மாதிரியான விஷயங்களை கவனிக்கணும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுதி அரேபியாவோட முக்கிய நோக்கமே விஷன் ரெண்டாயிரத்தி முப்பது அடிப்படையில் சவுதி சிட்டிசனுக்கு அதிக வேலை வாய்ப்புகள் வழங்குறதான். இதனால தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதலே Saudization ப்ரோக்ராம் தொடங்கப்பட்டது. முன்னாடி retail and gold shops, malls, hotels போன்ற துறைகள்லாம் வெளிநாட்டவர் வேலை செய்யலாம். ஆனால் இப்போ இந்த துறைகள்லாம் சவுதி சிட்டிசன் மட்டுமே பணிபுரியணும்னு நிபந்தனை போட்டிருக்காங்க. ஹெச்ஆர்எஸ்டி வெளியிட்டிருக்க நாற்பத்தி நாலு ஜாப்ஸில் இனிமேல் வெளிநாட்டவர் வேலை செய்ய முடியாது. அந்த நாற்பத்தி நாலு ஜாப்ஸ் என்னென்னா ரிசப்ஷனிஸ்ட், ஹெச்ஆர் ஆஃபீஸர் இல்லை H R assistant, security and safety officer, cashier, custom service officer, call centre staff, sales supervisor, store manager, administrative assistant, recruitment clerk, office manager, typist, tourism guide, hotel reception jobs, real estate agent, driver in some categories, public relation officer, health and safety coordinator, media and advertising loads, warehouse supervisor. இந்த ஜாப்ஸ் எல்லாம் சவுதி சிட்டிசனுக்கே கொடுத்துட்டாங்கன்னா அந்த ஜாப்ஸில் வேலை பார்க்குற வெளிநாட்டவர் அவங்களோட ஒர்க் பெர்மிட், அதாவது இகாமா ப்ரொஃபஷனை சேஞ்ச் பண்ணியே ஆகணும். எம்ப்ளாயர் வெளிநாட்டவரை இந்த ஜாப்ஸ்லாம் வச்சுருந்தாங்கன்னா அவங்களோட முடாட் இல்லை Qiwa பிளாட்ஃபார்மில் வயலேஷன் காட்டும். இகாமா ரினியூவல் அப்போ கண்டிப்பாக பிரச்சனை வரும். உதாரணமாக நீங்கள் ரிசப்ஷனிஸ்ட் வேலையில் இருக்கீங்கன்னா அது Saudization லிஸ்ட்டில் அந்த ஜாப்ஸ் வந்துடும். இதனால் உங்களோட ஸ்பான்சர் இல்லை எம்ப்ளாயர் உங்களோட ஜாப் டைட்டில் கண்டிப்பாக மாற்றணும். இல்லாட்டி இகாமா ரினியூவல் அப்போ பிரச்சனை வரும். சவுதி அரசாங்கம் எதுக்காக இந்த முடிவை எடுத்தாங்கன்னா அவங்க நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தணும் நோக்கத்தோடு தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. முன்னாடி சவுதியில் பல இடங்களில் ரிசப்ஷனிஸ்ட், ஹெச்ஆர், கேஷியர் போன்ற சிம்பிள் ஜாப்ஸ் எல்லாம் வெளிநாட்டவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் அந்த வேலையெல்லாம் சவுதி நாட்டை சேர்ந்த பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் போகும். அதனால தான் சவுதி அரசாங்கம் இந்த நாற்பத்தி நாலு ஜாப்ஸையும் நேஷனலைஸ்டு செக்டாராக அறிவிச்சிருக்காங்க. இந்த மாற்றத்தால் எந்தெந்த துறைகள்லாம் பாதிக்கப்படும்னா hospitality sector, retail and mall sector, corporate office, transport and logistics, education and real estate. இந்த துறைகள்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த வெளிநாட்டவர் அவங்களோட ஜாபை சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். இதில் வெளிநாட்டவர் நீங்கள் என்ன கவனிக்கணும்னா Qiwa போர்ட்டல் லாகின் பண்ணி உங்களோட ஜாப் டைட்டில் செக் பண்ணுங்கள். அதில் Saudization Restricted வந்துச்சுன்னா உங்கள் ஜாப் டைட்டில் மாற்றி அப்ளை பண்ணுங்கள். உங்கள் எம்ப்ளாயர்கிட்ட பேசி உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஸ்கில்லை வச்சு டெக்னிக்கல் அல்லது நான் ரெஸ்ட்ரிக்டட் கேட்டகரிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண செய்யுங்க. நிட்டாக்கட் சிஸ்டம் வயலேஷன் வந்துச்சுன்னா உங்கள் நிறுவனத்துக்கு ஃபைன் அல்லது பிளாக் ஆகும். எனவே கம்பெனிகளும் உங்களுக்கான ஜாபை மாற்றி தான் ஆகணும். உங்கள் ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணிக்கோங்க.
டெக்னிக்கல் ஃபீல்ட்ஸான maintenance, safety, computer, health care இந்த ஃபீல்ட்லாம் டிமாண்ட் அதிகமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் சவுதி சிட்டிசன் சில துறைகளை மட்டுமே வேலை பார்த்துட்டு வந்தாங்க. வெளிநாட்டவருக்கு அந்த டைமில் ஆப்பர்ச்சுனிட்டி அதிகமாக இருந்தது. இகாமா ரினியூவலுக்கு எந்த ப்ரொஃபஷனாக இருந்தாலும் இகாமா ரினியூவல் பண்ண முடியும். ஆனால் இனிமே வெளிநாட்டவர் டெக்னிக்கலாக ஆர் ஸ்பெஷலைஸ்டு ஜாப்ஸில் இருந்தால் மட்டும்தான் அவங்களோட வேலை செக்யூரிட்டியாக இருக்கும். சவுதி அரசாங்கம் இந்த நாற்பத்தி நாலு ஜாப்ஸுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்கனால வெளிநாட்டவர் பயப்பட தேவையில்லை. லோ ஸ்கில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜாப்ஸுக்கு தான் இந்த பாதிப்பு அதிகம். அதே நேரம் construction, health care, logistics, I T, technician போன்ற துறைகள்லாம் வெளிநாட்டவருக்கு இன்னும் பெரிய வாய்ப்பு இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.